பரவாயில்ல மருமவளே, நல்லா ருசியாக தான் சமைச்சிருக்க, சாப்பாடு சூப்பராக இருக்கு.
ஆ சரித்தே, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க. நான் ஒரு சில்லற விஷயமா வெளியே போக வேண்டியிருக்கு. போயிட்டு சாயங்காலம் தான் வருவேன். என்ன இதுக்கிடையில உன் பொண்டாட்டி வீட்டுல இல்ல ஊர் சவார போயிட்டா, வெளியில வீடு வீடா கதை பேச போயிட்டான்னு உங்க பையனுக்கு போட்டு கொடுத்துறாதீங்க. அவரு வேற என்னைய ஃபோன் பண்ணி சத்தம் போடுவாரு. முக்கியமான வேலையா போறேன்.
ஆ சரி மருமவளே. ஏம்மா ஏம்மா மருமவளே, உமா ஒரு நிமிஷம் நில்லுமா.
என்னத்தே?
இல்லை போகும்போது எங்கே போகிறேன்னு அவ சொன்ன மாதிரி கேட்கக்கூடாது, இருந்தாலும் நீ எங்கே போகிறேன்னு தெரிஞ்சுக்கிடணும்ல, அதான் கேட்கேன். யார் ஏதோ சில்லற விஷயம், நீ யார்கிட்டையும் காசு கீசு எதுவும் வாங்கியிருக்கியா? கொடுக்க கொடுக்க போறியா இல்லை வாங்க போறியா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தே, யாருக்கும் காசு கொடுக்கையும் போல வாங்கியும் போகல. நேற்று ஒரு தோட்டக்காரன் தர்பூசணி எல்லாம் ஒன்றும் விலை போக மாட்டேங்குன்னு சொல்லி அங்கே கொட்டி போட்டான் ரோட்டு சைடில். இந்த லட்சுமி அக்கா பெரிய பொண்ணு சரசக்காலாம் எடுக்க விட மாட்டேன்ட்டாளுவே, என்னமோ பெரிய இது மாதிரி. அதான் அங்கே கிடக்கிற தர்பூசணி எல்லாம் கொண்டு போய் ரோட்டில் போட்டு வித்தோன்னு வைங்க, இந்த வெயிலுக்கு நல்லா காசு சம்பாதிக்கலாம். அதான் பெரிய பொண்ணு கடையை போட்டு மச்சி விடு மாடி விடுன்னு கட்டிட்டா. அடுத்து நம்மளும் கட்டாண்டாமா? உங்க பையன் சம்பாதிச்சு வர்ற காசுல எங்க மச்சி விடு மாடி விடலாம் கட்ட. அதான் அந்த க கீழே போட்ட தர்பூசணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கடையை போட போறேன்.
ஆ சரி மருமவளே, ஏதோ காசு சம்பாதிக்க போறேங்க, ஏதோ பார்த்து பண்ணு. சரி. பண்ணியது பிராடு வேலை, இதில் பேக்ரவுண்டு சாங் வேற.
இங்க பாருங்க பிள்ளையாரே, எவ்வளோ நேரம் தான் இப்படி குத்தச்சிக்கிட்டு இருக்குது சொல்லுங்க. நீங்க இருக்கீன்னு என்னாலலாம் இருக்க முடியாது தெரியுமா? நான் உங்க மூஞ்ச பார்க்க, நீங்க என் மூஞ்ச பார்க்கன்னு மாற்றி மாற்றி இப்படியே எவ்வளோ நேரம் தான் வீட்டை சுற்றி சுற்றி வாரது. கொஞ்சம் வெளியே நான் தெருவுக்கு போனாதான் நாலு பேரை பார்த்து கொஞ்சம் பேசி இருந்தால் தான் மனசுக்கு லேசாக இருக்கும். இப்படி வீட்டுக்குள்ளே இருந்தால் மூச்சு முட்டாயி போயிடும் பிள்ளையாரே. இதை சொன்னால் எங்கள் மாமியா கிழவிக்கு தெரிய மாட்டேங்கு. அது இருபத்தி நாலு மணி நேரமும் சீரியலை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இல்லைன்னா திட்டிக்கிட்டு இப்படியே இருக்கும். டிவியில் வர மாமியாரெல்லாம் இது திட்டிக்கிட்டு இருக்கு. இது என்னைய வெளியே விடாமல் என்னைய கொடுமைப்படுத்துது. இதெல்லாம் நியாயமாக பிள்ளையாரே நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, நான் சொல்லியேன்னு என்னைய தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. அதுக்கு கண்ணு குருடாயிடணும், இல்லைன்னா காது கேட்காம போயிடணும். அப்போ தான் என்னைய தொல்லை பண்ணாமல் இருக்கும்னு நினைக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிய? பாவம், நீங்கள் என்ன நினைப்பிய? உங்களையே எங்கள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சிருக்காவ. நீங்களும் சும்மா உட்கார்ந்துருக்கிய, நானும் சும்மா உட்கார்ந்துருக்கேன். ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். என்ன இப்போ பாருங்க, உங்களுக்கு அப்படி என்னமாவது எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னு வைங்க, எங்கள் மாமியாருக்கு காது மட்டும் கொஞ்சம் கேட்காத மாதிரி பண்ணிருங்க. என்ன கொஞ்சம் கேட்டால் போதும், ரொம்ப கேட்காண்டாம். ஏன்னா வேறு ரொம்ப கேட்டுச்சுன்னு வைங்களாம், நான் வந்து அப்பப்போ ஏமாற்றிட்டு வெளியே தெருவுக்கு ஓடிடுவேன். அது வந்து நான் சொல்லிட்டே அவங்க காது சரியாக கேட்கலல, அதனால தான் தெரிய மாட்டேங்க போல இருக்குன்னு சொல்லி சமாளிக்கலாம்ல. அந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க என்ன. நான் அப்பப்போ வெளியே எட்டி பார்த்துட்டு வருவோம்ல. ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நான் எங்கள் அத்தைட்ட சொல்லிட்டு தான் போனேன், அவங்களுக்கு சரியாக காது கேட்கலல, அதனால தான் தெரியல போல இருக்குது அப்படி சொல்லிட்டு நான் ஏதாவது சமாளிச்சுக்கிடுவேன். என்ன
என்ன இவ பிள்ளையார்கிட்ட போய் மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்கா? அடிக்க வெயில்ல பித்தங்கித்தம் கலங்கிருச்சா? கிறுக்கு பிடிச்ச வாங்கினாங்க அங்கே போய் குத்தச்சிக்கிட்டு இருக்கா?
இந்த டீலிங்கெல்லாம் நமக்குள்ளே இருக்கணும். என்ன வெளியே எதுவும் லீக் அவுட் பண்ணிடக்கூடாது.
ஏலா பெரிய பொண்ணு.
ஐயோ, இந்த அத்தை கிழவி எப்போ வந்துச்சுன்னு தெரியலையே. நான் பிள்ளையார்கிட்ட பேசுனதெல்லாம் கேட்டிருக்குமோ?
பெரிய பொண்ணு, இங்கே என்னலாம் பண்ணியா?
ஆ எத்தே, இங்கே இந்த செடிக்குள்ளே புல்லுலாம் முளைச்சிருந்து அதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஆ நீங்கள் பிடுங்கினதெல்லாம் போதும், வந்து சோத்தை போட்டுதா.
எத்தே இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
ஏலா நீ புள்ள பிடுங்கினது போதும் தான் சொன்னேன், வா வந்து சோத்தை போட்டுதா.
ஆ சரி தே.
ஏலா கூட்டுக்கு வெங்காயம் வெட்டி போட்டு ஒரு முட்டையும் பொரி என்ன? அதுக்கு இன்னைக்கு அஷ்டமி நவமின்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா முட்டையை பொரிச்சுதா.
ஆ சரி தே. நல்ல வேளை பிள்ளையார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த எதுவும் இது காதுல உழுல போல இருக்கு. ஒருவேளை சொன்ன உடனே செஞ்சிட்டாரோ என்னமோ தெரியலையே, காது கேட்காம போயிருக்குமோ கிழவிக்கு.
அட அட, மழை மதில குமிச்சு போட்டிருக்கானுவே தர்பூசணியே. இவ்வளவு தர்பூசணியை இங்க அநியாயமா அப்படி ஆத்து பக்கம் கொண்டு கொட்டியதுக்கு? நாலு பாவப்பட்ட ஜீவனுக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் புண்ணியம், இப்படி கொண்டு வந்து கொட்டி போட்டு வச்சிருக்க. சரி, என்னதான் இருந்தாலும் அவன் எடுக்க முடிவெல்லாம் நமக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போ மட்டும் என்ன அவ்வளோ காயும் வேஸ்ட்டாக எதுக்கு போவானே? நம்ம முடிஞ்ச அளவுக்கு சோசியல் சர்வீஸாக நினச்சி கொண்டு போய் விற்றுட்டு வந்துடலாம். அட, ஒவ்வொரு காயும் எட்டா தண்டியா இருக்கு.
யார் இந்த பிள்ளை நம்ம பொடிய காயெல்லாம் தூக்கிக்கிட்டு நிக்கு?
இன்னைக்கு நமக்கு நல்ல வியாட்டை தான்.
ஏம்மா?
ஐயோ தாத்தா, நீங்களா?
ஆமாம்மா, நீ எங்க இங்க? நேற்று இதுல ரெண்டு காய் எடுத்துக்கிறதுக்கு வேண்டா நீட்டா, இன்னைக்கு மெனக்கெட்டு இதுல இருந்து காய் எடுக்க வந்தியாக்கும் இவ்வளோ தூரம்?
ஐயோ தாத்தா, இந்த காயெல்லாம் நான் எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறதுக்கு எடுக்கல. ஏதாவது கஷ்டப்பட்டையே சாப்பிடலாம் வழி இல்லாத இருப்பவள, அவங்களுக்கு பார்த்து போற வழியில கொடுக்கலாமேன்னு எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க நினைக்க மாதிரிலாம் கிடையாதுண்ணா.
ஆ சரிம்மா சரிம்மா, எடுத்துட்டு போ. நல்ல காய் தான் பத்துக்க. இன்னும் வேலை ஒழுங்கா போக மாட்டேங்குன்னு தான் மனசே வெறுத்து போய் இங்கே போடியேன். பார்க்குற நாலு பேர்னாலும் ஆத்தங்கரைக்கு வாரையே எடுத்துட்டு போவா, அவங்களுக்கு உதவியா இருக்குமே, அதான் இங்கே கொண்டு கொட்டியேன். அங்கே வீட்டு பக்கம் நானும் கொஞ்சம் கொண்டு போனேன், அக்கம் பக்கம்லாம் கொடுத்தேன் பத்துக்க. இனிமே இந்த காயெல்லாம் வேற வீணாக தான் போகும். என்னத்தை பண்ண, அநியாய விலைக்கு கேட்கானுவேன். அந்த ஆளை போட்டு வெட்டி மண்ணுக்குள்ளே தான் முக்கணும். அதான் அந்த உரமா தூக்கி கொண்டு போடியேன்.
ஆமா தாத்தா, எங்க வீட்டுக்காரர் அறுபது ரூபான்னு அன்னைக்கு ஒரு காய் வாங்கிட்டு வந்தாரு. ஆனா இனிப்பே இல்லை பத்துக்கிடுங்க. இந்த காய் நல்லா இனிக்குமா தாத்தா?
நல்லா தியானு மாதிரி இனிச்சு கிடக்கம்மா. இதுக்கு நான் கேரண்டி. நீ வேணா நான் ஒன்று வெட்டி தின்னு பார்த்துட்டு சொல்லு. இனிக்கலன்னா என்கிட்ட வந்து இந்த தாத்தாட்ட வந்து கேளு. நல்லா தியானு மாதிரி இனிச்சு கிடக்கும். பாதி பேர் கடையில் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறவன் எங்கள்கிட்ட டன்னுல தான் வாங்குவானுவ கணக்கில். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கிட்டு போகணும் டன்னு கணக்குக்கு. அங்கே போய் கொள்ள விலைக்கு விற்கானுவேன். பாதி ஒவ்வொரு இடம் போகுது, கோயம்புத்தூர் போகுது, சென்னைக்கு போகுது, எல்லா இடமும் காய் இங்கேருந்து போகுது. அவனு இடையில தரகர்காரனும் அவ்வளோ வேலையும் பார்த்து முடியானுவேன். அதில் விலை ஏறி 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 பல்கு விலைக்கு விற்கானுவேன். நமக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா கையில் நிற்காண்டங்கி நட்டத்துக்கு தான் போகுது விவசாயம். என்னத்தை சொல்ல போ. அதனாலே இதை போட்டு இனிமேல் இந்த தடவை மண்ணாதான் போகுது. அந்தால போன்னு போட்டுட்டு போகிறேன். என்னத்தை செய்ய
தாத்தா? அப்ப நீங்களாவது கடையை போட்டு இதை சேல்ஸ் பண்ணலாம்ல? வாங்குறைய வாங்கிட்டு போட்டோம் கம்மி விலைக்கு கூட ரெண்டு நாளும் கையில கொடுக்கலாம்ல. நீங்க எப்படி கொண்டு கொட்டியதுக்கு?
என்னத்தம்மா போய் நம்ம இதை போய் விற்றுக்கிட்டு நிற்கிறது இவ்வளோ பழத்தையும். மனசே வெறுத்து போச்சு. எடுத்துகிட்டு போறையே போட்டோம், என்னனையும் போட்டோன்னு தான் போடியேன். அதை என்னத்துக்கு கொண்டு போய் விற்றுக்கிட்டு நிற்பானே நம்ம. வாழவா சாவவான்னு இருக்குது. இதை வச்சுக்கிட்டு என்னத்தை கொண்டு விற்க.
என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? ச்சே பாவம் இந்த தாத்தா. நம்ம இந்த பழத்தெல்லாம் எடுத்துட்டு போய் விற்று பாதி காசு இந்த தாத்தாக்கு கொடுத்துடணும். தாத்தா கொஞ்சம் நில்லுங்க.
என்னம்மா?
தாத்தா, உங்க வீடு இந்த ஊர்ல அந்த போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல தானே இருக்கு?
ஆமாம்மா. ஏன் கேக்கா?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன். சரி தாத்தா, போயிட்டாங்க பார்த்து.
ஆ சரிம்மா. ஆத்தங்கரையில் ரொம்ப நேரம் இப்படி நிற்காத ஒத்தையில. எடுக்கணும்னா காயெல்லாம் எடுத்துட்டு நவுண்டுரு. வேற வாரையே போறையே ஏதாவது ஒரு மாதிரி பாப்பா உன்னைய. நீ கிளம்பு. பொம்பளை பிள்ளை இப்படி அங்கங்கே நிற்கக்கூடாது.
ஆ ஆ சரி தாத்தா.
என் பொண்ணு கணங்கா இருக்கா.
ம், நல்லாதான் போச்சு. கையில எத்தனத்தை அள்ளிட்டு போறது. அவர் நல்ல வேலை ஒரு கூடையோட கொண்டு வந்து போட்டிருக்காரு. அப்படி கூடையோட தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். சிங்கிலியா சிங்கிலியா சித்திரக்குள்ளி சிலுப்புறாளே. வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புவோம். ரெண்டு மூணு ரவுண்டு எடுத்துக்கொண்டு போட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஐயோ, இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் அந்த தாத்தா போயிருக்காரு. நம்ம இதை தூக்கிட்டு போனால் கேவலமாக நினைப்பாரு. நம்ம அது யார பக்கமாக போவோம். போய் எந்த ஊர்லையாயின்னு ஒரு ஊரில் கொண்டு போய் இதை அவ்வளோத்தையும் விற்றுட்டு வந்துடணும். ஏன் வேற ஊருக்கு போகணும்? நம்ம ஊருக்கே போவோம். நம்ம ஊரில் போய் அவ்வளோத்தையும் விற்போம். எல்லாம் வாட்டர் மெலன் அங்கே கிடக்குது, இதுகளுக்கு எங்கே தெரிய போகுது? இது பக்கத்தூர் ஆறு தானே. ஆமாம், அதான் டர்பீஸு.
ஐய பூமாரி, சோனிக்கு விழுந்த அடியை பார்க்கணுமே. செம காமெடியா இருந்தது. ஒரே விதிதான், பறந்து போய் விழுந்தா வேறு.
எப்ப சந்தியா, ஓவரா மினுக்காதானே?
மினுக்கல பச்சோனி, சொன்னேன் பூமாரி கிட்ட நீ வாங்கின மிதிய. அவ அப்பதானே இமேஜினேஷன் பண்ணி பாப்பா.
நீ மூடு, ரொம்ப நாடகம் நடிக்காத.
இங்க பாரு, மறுபடியும் அம்மையை கூப்பிட்டுருவேன். இந்த மூடு கீடுன்னெலாம் சொல்லாதன்னு சொல்லியிருக்கலாமே.
ம் அடங்கு. இந்த ஆரம்பிச்சிட்டாலும் உள்ள சண்டைய. நான் உங்களுக்கு சண்டையை கேட்கலாம் வரல, சும்மா நேரம் போலேன்னு வந்தானா நீங்களும் அதுக்கு மேல சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்களே.
அம்மா பூமாரி, சதீஷ் எங்க ஆளையே காணோம்.
அந்த கிறுக்கனா அந்த கிறுக்கன் தினமும் அப்படியே காடு காடா சுத்தி வேட்டைக்கு போறேன்னு சொல்லி பயிர்களோட சுத்திக்கிட்டு திரியும்.
ஏன் உங்க அப்பா திட்டமிட்டாங்களா?
அவியெல்லாம் திட்டி பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, திருந்தாண்டங்க. தோட்டத்துல போட்டு வேலையை உழுக்க வாங்கிட வேண்டியது தானே. ஆமா, எங்க அப்பாயும் சொல்லி பார்த்துட்டாவ, அவன் கேட்க மாட்டேங்க. ரிசல்ட் வரட்டும்னு தான் இருக்காவ. ரிசல்ட் வந்ததுன்னா இருக்கு அவனுக்கு கச்சேரி. ஃபெயிலா மட்டும் ஆயிட்டான்னு வையி, கண்டிப்பா அவனுக்கு மாடு தான் வாங்கி மேய்க்கிறதுக்கு கொடுக்க போறேன்ட்டாவ.
அப்ப சதீஷ் பெரிய மாட்டுக்கார வேலனாயிருவான்.
மாட்டுக்காரன் வேலை நாரானா இல்லையோ, கண்டிப்பா சேது விக்ரம் ஆயிருவான் எங்க அப்பா கிட்ட மாட்டினான்னா ஃபெயிலானா. எம்மா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களோ? பூமாரி எப்பம்மா வந்தா? நான் சந்தியா சோனி எல்லாம் தோட்டத்துல சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாவுல, அப்பதான் நான் அங்கிருந்து வந்தேன் பெரியம்மா. அப்படியா, நீங்கள் எல்லாம் தோட்டத்துக்கு போயிருந்தீங்களோ? ஆமா பெரியம்மா, எங்க அம்மா நான் எல்லாம் போயிருந்தோம். அப்பதான் சோனியும் சந்தியாவும் எப்பாக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருந்தாவுல, அந்தால நானும் இவ கூட போட்டுமான்னு கேட்டேன் எங்க அம்மாட்ட. அந்தால சரின்னு சொன்னாவளா, அந்தால அவிய கூட வந்துட்டேன். அப்படியாம்மா, சரி சரி. உங்க அம்மா தோட்டத்துல நிக்காளோ? ஆமா, நீ முத போ, பின்னாடியே வாரேன்னு சொன்னாவ. அவியெல்லாம் கிளம்புனாலும் கிளம்பிருப்பாவெல்லாம் இருக்கும் தோட்டத்துல இருந்து. ஆ சரிம்மா. எம்மா சோனி, எனக்கு போய் கடையில போய் ஒரு தலைவலி மாத்திரை ஒன்று வாங்கிட்டு வந்துருவியாம்மா?
ஏம்மா தலை ரொம்ப வலிக்கா?
ஆமா, காலையில இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்து இப்ப தலை வலிக்க மாதிரி இருக்கு பத்துக்க. தூங்குனா சரியாயிரும். இங்க நீங்க எல்லாம் தூங்கியே விட மாட்டேங்கீல, அதான் தலைவலியில கொண்டு வச்சிருச்சு. எம்மா போவே, நானும் போக மாட்டேன். இந்தா இவளை போக சொல்லு. நல்ல பிட்டிலே வாங்கி ஒரு எட்டு எட்டி உதைச்சிட்டு இப்ப நல்லா தலைவலி மாத்திரை வாங்குறதுக்கு என்னைய போக சொல்றாள. ஏன் உன் மூத்த மவளே போக சொல்ல வேண்டியது தானே? ஏலா அவ பெரிய பிள்ளைலாம், நீ தான் சின்ன பிள்ளை. போ, சின்ன பிள்ளை கணங்க ஓடி போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வா. பேராசிட்டமால் வாங்கினாலும் போதும் எனக்கு.
எம்மா அது காய்ச்சல் மாத்திரை தானவே?
அதை போட்டாலும் எனக்கு தலைவலி கேட்கும் பத்துக்க.
எம்மா தலைவலிக்கு சாரிடம் போட்டால் தலைவலி கேட்கும், அதை வாங்கிட்டு வர சொல்லு.
எப்ப சந்தியா, நான் இப்ப கடைக்கு போறேன்னு சொல்லவே இல்லையே. நீ பாட்டுக்கு சாரிடன் சொல்லு மயிரிடன் சொல்லுன்னுகிட்டு இருக்கா. நானும் போக மாட்டேன், நீ போவேன்னா.
இவ சோனி, அம்மைக்காண்டி இது கூட பண்ண மாட்டியாவ நீ?
ஆ, இது நல்ல கதையா இருக்க. அடி வாங்கியது நான், நல்ல பேர் வாங்கியது நீ. நான் மட்டும் நல்லது செஞ்சுட்டு அடியை வாங்கிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருக்கணுமோ? நானும் போக மாட்டேன். எம்மா யாரும் போக வேண்டாம்மா, நீங்களும் சண்டை போடாதீங்க. நானே பைய பைய மெதுவா இப்ப நடந்து பெய்யி வாங்கிட்டு வந்துக்கிடியே. நீங்களும் சண்டை போடாம இருங்க.
பாரு அம்மைய, அவளே போறேங்க. உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காவ சோனி?
சும்மா நடிக்காதேன்ன, நல்லவ மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுருவா. அப்படின்னா நீ போக வேண்டியது தானே, போக மாட்டல்ல நீ. எம்மா நில்லு, நானே போறேன். கடைக்கு போறியம்மா? ஆமா ஆமா, வேற ஏதாவது வாங்க வேண்டியிருந்தா சொல்லு, கையோட வாங்கிட்டு வந்துடுறேன். வேற மறுபடியும் மறுபடியும் என்னைய அனுப்பாத பத்துக்க சொல்லிட்டேன். ஆ சரி, அப்ப வா. ரெண்டு மூணு சாமான் வேற இல்லாம இருக்கு, எழுதி தரேன் அம்மா, அதையும் சேர்ந்தாப்புல வாங்கிட்டு வந்துரு. சரி, காசு எடுத்து வை, கூடையில பேப்பர்ல எழுதி போட்டு. வேற நான் மறந்துட்டு வந்துருவேன் நீ வாயில சொன்னா. வேற அதுக்கு வேற நான் அடி வாங்கணும், உங்ககிட்ட திட்டு வாங்கணும். நம்மளாலலாம் முடியாதுப்பா. ஒழுங்கா சிட்டையில எழுதி எனக்கு தா, நான் போய் வாங்கிட்டு வரேன். எல்லாம் நீங்களும் வந்தாதான் எழுத முடியும். நோட்டும் பேனாவும் எடுத்துக்கிட்டு வா.
சோனி போ போ, அம்மா கூப்பிடியல்ல போ.
இதுக்கு கூட நான் தான் போனேன். என்ன
அம்மா உன்கிட்ட தான் சொன்னா பாரு, போ போ.
நாடகம் நடிக்கணும் மட்டும் நல்லா நடிப்பா, மற்றதுக்கெல்லாம் போப்போன்னு நம்மளை துரத்துவா. வழங்காத வந்த சந்தியா.
வரும்போது எங்களுக்கும் ஏதாவது பண்டம் மிட்டாய் ஏதாவது வாங்கிட்டு வாவே.
இரு, செருப்பு வாங்கிட்டு வரேன், வாயிலே கவதாரேன்.
சோனி செம்ம காண்டுல போவான்னு நினைக்கேன் கடைக்கு.
எப்ப குமாரி, நீயும் வாபா கடைக்கு, சேர்ந்து ஒன்னா போலாம். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சைக்கிள்ல நல்லா ரேஸ் ஓட்டிக்கிட்டு போவோம். என்ன யாரு முத போறான்னு? ஆ சரி சோனி, நானும் வரேன். நான் வீட்ல போய் சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வா. நம்ம ஸ்கூலுக்கு போவோம்ல, ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் நல்லா ஜாலியா விளையாடிட்டு போயிட்டு வருவோம். என்ன இவ உங்க வீட்லயே கிடக்கட்டும்.
எப்ப எப்ப என்னைய மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போறியே?
ஆமா, நீ தானே போ போன்னா, அதான் நாங்க கடைக்கு கிளம்பிட்டோம். நீ இனிமே வீட்டுல ஒத்தையில உட்கார்ந்துரு. குமரி ஓடியா, எங்க அம்மா சாமான்லாம் எழுதிருப்பவ, நோட்டு போனாலும் எடுத்து கொடுத்துட்டு தான் வந்தேன்.
சரி, ரெண்டு பேரும் விட்டுட்டு ஓடிட்டாளுவல. இதுக்கு நம்மளும் கடைக்கு போறோம்னு சொல்லிட்டு மூணு பேரா இருந்திருக்கலாமோ? இனிமே அம்மா விட மாட்டால, நீ என்னத்துக்கு வீட்டில் கடல்ல சொல்லுவா.
எல்லாம் பார்த்து மெதுவா சைக்கிளை ஓட்டுங்க, வேகமா போகாதீங்க ரெண்டு பேரும். ஆ சரிம்மா, போறதெல்லாம் சரிதான், வரும்போது முட்டையை உடைக்காம கொண்டு வரணும். நான் வேகமா வண்டியை ஓட்டியா சைக்கிளை. எம்மா சோனி கூட கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ பார்த்து போங்களா ரெண்டு பேரும். என்ன வேகமா ஓட்டியாளுவே? அது யாரு சரசுல வர மாதிரி இருக்கு, தோட்டத்துல எல்லாம் நிக்கான்னு சொன்னா பூ மாதிரி, அதுக்குள்ள இங்க வந்துட்டாலக்கும் ஊருக்குள்ள நின்ன மாதிரி இருக்கு. என்னக்கோ அப்படி பாக்கியே, ஆள் அடையாளம் தெரியலையோ? ஆ ஆளெல்லாம் அடையாளம் தெரியுது. என்ன நீ பூ மாதிரி அங்க தோட்டத்துல நிக்கான்னா அதுக்குள்ள வந்திருக்கியே, அதான் என்னன்னு பார்த்தேன். ஆமாக்கா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா சோனியும் சந்தியாவும், அதான் சரின்ட்டு உங்களை பார்க்க போலாமான்ட்டு வேற நானும் சோத்தை கொடுத்துட்டு எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னக்கா ஆச்சு உடம்புக்கு? ஏதோ உடம்பு ரொம்ப சோம இல்லையோ? இப்படி எப்பயும் அசதியா இருக்க முடியல, அன்னைக்கு ஆளே பார்க்க ரொம்ப அசதியா தெரியலையே. என்னன்னே தெரியல சரசு, காலையில இருந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருந்து பத்துக்கு அசதியா, தூக்கம் வேற ராத்திரி சரியா இல்லையா, அதனால எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதான் படுத்து படுத்து கிடந்தேன் இருந்தால. இன்னைக்கு இந்த பிள்ளையில தான் சாப்பாடு கீப்பாடுன்னு எல்லாம் செஞ்சுட்டு நடந்துச்சுவே ரெண்டும். அதை எடுங்க இதை எடுங்கன்னு பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தேன், அதுவளே செஞ்சுச்சுவே. அந்த ஐயா அப்பனுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்களான்னு அனுப்பி விட்டேன். எங்க ஒத்தையில பொம்பளை பிள்ளையில விட நல்லா ரெண்டு பேரும் போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன். ஆமா தோட்டத்துக்கு வந்தாலுமே பார்த்தேன். இப்போ உங்களுக்கு பரவாயில்லையாக்கா உடம்பு? ஆமா பரவாயில்ல, ஆனா தூக்கம் கொஞ்சம் இல்லை பத்துக்கு. நான் எப்படியும் கொஞ்சம் தூங்கிடலான்னு பார்த்தேன், இந்த பிள்ளைல தூங்கோடாண்டங்கி. இதுகளுக்கு பள்ளிக்கூடம் இருந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருமா, லீவுனா வீட்டுல கிடந்து உயிரை எடுக்குதுவே ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு. அந்த தான் தூங்க முடியலன்னா தான் இப்ப தலைவலியில கொண்டு வச்சிருச்சு. நான் இப்ப சோனியை கடைக்கு அனுப்பி ஒரு தலைவலி மாத்திரை வாங்க சொன்னேன். அவ சரி போறேன்னால அந்த வீட்டுல ரெண்டு மூணு சாமானும் இல்லை, அந்தால எழுதி கொடுத்து அனுப்பியிருக்கேன், போய் வாங்கிட்டு வான்னு. ஓ அதான் ரெண்டு பேரும் பாஞ்சு போறாவளோ? ஆமா, ஓமுவளை ஏமுவளை துணைக்கி கூட்டுக்கிட்டு போறா போல இருக்கு. ரெண்டு பேரும் என்னமோ சைக்கிள் போட்டி வச்சுக்கிட்டு போகணும் போறாளுவே, விழுந்து வராம வந்து சேர்ந்தா சரிதான். நான் வேற முட்டை எழுதி அனுப்பியிருக்கேன், முட்டையை ஒழுங்கா உடைக்காம கொண்டு வந்து சேருவாளா என்னன்னு தெரியல. ஏமுவா எந்த வேலை சொன்னாலும் அதுக்கு ரெண்டு வேலை வைப்பா நமக்கு. சரி சரி, ரொம்ப உடம்புக்கு முடியலன்னா ஆஸ்பத்திரி ஏதாவது போய் பார்க்கப்படாதாக்கா? இல்லை இல்லை சரசு, அது ஒன்றும் இல்லை, தூக்கம் இல்லாதனால தான் அப்படி இருக்கு, மாத்திரை போட்டால் சரியாயிரும் பார்த்துக்க. ஆ சரிக்கோ.